நான்காவதாக மரக்காவலசை KFK Muthiah Konar, Manjakkarai Muthuraji Thevar Nayanthara, RTV Vicky Balaji finance. ஓட்டி வருகின்ற பைக் கூட உள்ள கிடக்க முடியும். போங்க முன்னாடி. தயவு உங்களுக்கு முன்னாடி பின்னாடி 4 வீடு நினைங்க. உங்களால அபகல மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாவதாக மேலூர் MMK நண்பர்கள் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. கார் கிடக்கு, கார் கிடக்கு. முதமாடு பூக்கொல்லை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக மேலூர் MMK நண்பர்கள் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. மூன்றாவதாக திருமுருகன் விழா அரங்கம் கம்பம் இளம் பருதி நினைவாக பிரதாப். நான்காவதாக பூமலை குண்டு. பைக்கு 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 தம்பி இன்னும் போச்சியா போச்சியா. மரியாதை இல்ல, ஒரு அளவு தானே சொல்லுவேன் யாரா இருந்தாலும். அவன் முதல்ல போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறான் உயிரை வருது. ஆமா, நீங்க 360 பேஜ் அடிங்க கேட்டுருவாங்க எல்லாரும். ஒரு ஆளு பாக்கி இல்ல. மாவட்ட குறிச்சில இருந்து பொன்காடு வரை கொடுத்து வச்சிருக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக சபரிமலை கருப்பர்துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை மேலூர் MMK நண்பர்கள். கயிறு இல்லையா அருண் என்னமோ கயிறு சுத்துறா உள்ள பையன் பொடியில எடுத்து போட அந்த கயிறை. மூன்றாவதாக தேனி மாவட்ட கார் போட்டு ஜோசப்பனே பூமலை குண்டு சசிகுமார் கம்பம் இளம் பருதி. எங்க வாப்போ. நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் RTV Vicky Balaji பைனான்சா, கம்பம் இளம்பருதி பிரதாபா, சிவகங்கை சீமை மேல ஜம்போ மாரியா, கொடி குளமா, வீர ராகவபுரம் RFRA Karimuttam Prasanna தேவியா, கொண்டக்காடு நட்சத்திரா தரிசனா. போய்கிட்டே இருக்கட்டும். வாங்க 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 பைக் வாங்க. ஆனால் பறக்குது பூக்கொள்ளையா மரக்கா வலசையா மேலூரா தேனி மாவட்டமா வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதேசா சிவகங்கை சீமை மேல மாரியா, பெங்களூர் அங்குசாமியா, கோட்டையூர் அருணா, எண்டிப்பட்டி சரவணனா, மரக்காவலசி அருணா, திருவிருந்தாவையல் சதீஷா, நாட்டாணி சூர்யாவா? மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாவதாக சபரிமலை கருப்பர் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை மேலூர் MMK நண்பர்கள். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா, மரக்காவலசை KMK Muthiah Konar, RTV Vicky Balaji finance Peraivurani. வண்டி கிடக்கு கவனம், டெம்போ கிடக்கு கவனம். நான்காவதாக தேனி மாவட்டம் பூமலை குன்று சசிகுமார் கம்பம் இளம்பருதி. ஐந்தாவதாக சிவகங்கை சீமை மேல ஜம்பூன் மாறி முத்துக்கருப்பரளிக்கு. ஆறாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர்ஸ் கம்பம் இளம்பருதி நினைவாக பிரதாப் திருமுருகன் விழா அரங்கம் பேராவூரணி. முடி வரப்போது பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நம்ம சொல்றத கேளுங்க. ஏன் போய் அவங்கள ஒட்டிக்கிட்டே கிடக்குறீங்க? வாங்க முன்னாடி. ஆமா ஆமா, கொடி வர போது வண்டியை திருப்பிக்கிறேன் ஜோசப் பண்ணி அங்க போயிடக்கூடாது. முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை பைக் கிட்டே திரும்ப, கிட்டே திரும்ப, அங்க போகாத.
சொல்றேன்.
ஜோசப் பண்ணி போகாத.
மாடு வந்து எல்லாம் ஜாயில சேர்ந்துக்கிட்டு இருக்கு. யார் உழுவுறது?
பச்சை கொடி வருது, மாட்டை வரிசை கட்டி வாங்க. முதமாடு பூக்கொள்ளை, இரண்டாவதாக மேலூர், மூன்றாவதாக தேனி, நான்காவதாக மரக்காவலசை. வா பின்னாடி வா, போதுமா போதுவா. சரவணா மாட்டை உள்ள சேர்த்துக்க, பச்சை கொடி மாட்டை உள்ள சேரு.
எப்போ வர வண்டியை விட்டு முன்னாடி போனா பிரச்சனை இல்லையா?
போங்க, ரைட் முன்னாடி போயிருங்க.
ஏ என்ன போங்க, போனா பிரச்சனை இல்லையா?
போங்க போங்க, ரைட்டு போயிடும். போட்டோம், போங்க சார்.
போமா அப்படி. ம் போங்க. ஏய் அண்ணே போனே. வினோத் வினோத் தானே? வினோத் தானே? ஏய் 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 வினோத். ஏய்.
ஒரே நிமிஷம். ஆ போ.
சாமியாடி முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா. மூன்றாவதாக திருமுரு நினைவாக பிரதாப் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர் ஐயா.
ஏய் டேய் கொடி.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக சபரிமலை கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க.
போக மாட்டாங்க. போக சொல்றாங்க, போக சொல்றாங்க. அந்த போக சொல்லுங்க.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அண்ணா மல்ல பாங்களே, மல்ல பாங்களே. பின்னாடி வர, பின்னாடி வர பைக்கை வைக்க முதல்ல.
கள்ளத்தூர் சிபு அவர்களுடைய மாடு. லாரி கிடக்கு, லாரியை ஒதுக்குங்க, போய் முன்னாடி.
முதல்ல முன்னாடி போய் போயா.
ஓட்டாளி ஓட்டாளி ஓட்ட சொல்றாப்ல, வைக்க ஓட்ட சொல்லுங்க முதல்ல.
முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் களத்தூர் சிபு. இரண்டாவதாக சபரிமலை கருப்பர் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை மேலூர் MMK நண்பர்கள். இதெல்லாம் என்னதே சொல்றது? எவ்வளவு பைக்கிறதா எப்படி panthayam நடத்துறது? என்னத்தை சொல்றது? காலையில இருந்தா சொல்றோம், அறிவு இருந்தா தான் கேட்பாங்க. அப்புறம் என்னத்தை சொல்றது? தமிழ்ல தானே சொல்றேன், ஹிந்தியில எதுவும் சொல்றேனா? போடு கார் போடும். போல ரூபாய் முதல்ல போட்டு மாடு ஓடுது, 3 லட்சம் ரூபாய் கேமரா, அதுல 2 உயிர் இருக்கு சொல்றேன். அவ்வளவு தூரம் மனுஷங்க. அப்புறம் என்னத்த உங்களுக்கு எல்லாம் 6 அறிவு எதுக்கு? போடு காரு, கார் போட்டுமியா. ஒரு அளவு தான் சொல்ல முடியும்.
வேற மாட்டுக்காரன் எங்கேயாச்சும் இதுல இருக்கா? எங்கேயாவது சொல்லுங்க, ஒரு மாட்டுக்காரன் இருக்கா? கமிட்டி பேச தவிர ஒரு மாட்டுக்காரன் இல்ல இதுல, வெறும் கமிட்டி. சொல்லு, எங்கேயாவது ஒரு மாட்டுக்காரன் வர்றான்னு சொல்லுதுல. இதுல நீங்க சொல்றீங்க மாட்டுக்காரன் வர்றான்னு, எங்க வர்றாங்க இதுல? மீண்டும் முதலாவதாக மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் பூக்கொள்ளை களத்தூர் சிபு. இரண்டாவதாக மேலூர் MMK நண்பர்கள் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை மலை கருப்பர் துணை. தற்பொழுது மூன்றாவதாக திருமுருகன் விழா அரங்கம் வடக்கு நாட்டாணி. போச்சா போச்சா, கவனமியா கவனமியா. ஆகா ஆகா, கவனம் கவனம், சதீஷ் கவனம். நிக்கிற மாட்டை வெளியே எடுத்து விடியா. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. நல்லா தள்ளி வாங்க, மாடு ஓட்டுறா, பைக் வா. முதமாடு மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் களத்தூர் சிபு. இரண்டாவதாக மேலூர் MMK நண்பர்கள் சபரிமலை கருப்பர்துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. முன்னாடி வாங்கப்பா. தற்பொழுது மூன்றாவதாக திருமுருகன் விழா அரங்கம் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர் கம்பம் இளம்பருதி நினைவாக பிரதாப். 3 மாடு தனியா. நான்காவதாக Manjakkarai Muthuraji Thevar Nayanthara Marakkavalasai KMK Muthiah Konar Peravurani RTV Vicky Balaji finance. Thanjai மாவட்டமா மதுரை மாவட்டமா? தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரனா? அண்ணே அந்த சைடுல ஒரு பைக் என்ன வேணும்? எப்படினே மாடு பிடிப்பாங்க? உங்கள்ட்ட எல்லாம் எப்படியா நான் சொல்றது? கார் போட்டுமே, கார் போட்டுமே, ஜோசப்னே போட்டுமே, கார் போட்டுமே. தம்பி எப்படி தயவு செய்து வாங்கயா. எப்படியா மாடு பிடிப்பா? அப்படி ரெண்டு பக்கம் பைக்கை போட்டு மறிக்கிறா. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் களத்தூர் சிபு. இரண்டாவதாக மேலூர் MMK நண்பர்கள் சபரிமலை கருப்பர்துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. மூன்றாவதாக திருமுருகன் விழா அரங்கம் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர்ஸ் பஸ் கிடக்கு கவனம். கம்பம் இளம்பருதி நினைவாக பிரதாப். நான்காவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Manjakkarai Nayan Thara bus கிடக்கு கவனம். மாட்டை இடது பக்கம் மாத்திக்கங்க. பைக்கு போட்டு யாரும் மாட்டுகளுக்கு உதவி பண்ணக்கூடாது தயவு செய்து. கமிட்டியா இருந்தாலும் சரி, யாரும் மாட்டுக்கிட்ட பைக்கு போட்டு எந்த உதவியும் செய்யக்கூடாது. அண்ணே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, பைக் பூரா முன்னாடி வாங்க. கார் போட்டுமியா, பஸ் கிடைக்கா. அட மூணாவது மாடு வந்து சேரட்டு, பைக்கு முன்னாடி வாங்கப்பா, கமிட்டி முன்னாடி வாங்க, விழா கமிட்டி முன்னாடி வாங்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி இருக்க பைக் பூரா முன்னாடி வாங்க. மாடு வந்து சேருது, முன்னாடி வாங்க பைக்கு. எங்கேயா இல்லையா? ஐயோ முடியலையா? பந்தயமா என்னமோ பண்ணிட்டு போக போறியா? அண்ணே பைக் வராதிய, பைக் வராதிய, யாரும் பைக்கு உதவியும் பண்ணாதிய மாட்டுகளுக்கு, தயவு செய்து யாரும் உதவி பண்ணாதியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தள்ளிக்க முன்னாடி வா, முன்னாடி வா, மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக சபரிமலை கருப்பர் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. கார் போட்டுவா, கார் போட்டுவா. மேலூர் MMK நண்பர்கள். மூன்றாவதாக திருமுரு. இந்த பைக்கு பிடிக்கிறது எப்படி வீடியோ வருவாங்க? எப்படி சொல்றேன்? எவ்வளவு தமிழ்ல தானே சொல்றேன் காலையில இருந்து. யாரு கேட்கிறா? யாரு கேட்கிறா? மேலூர் MMK நண்பர்களா பூக்கொள்ளையா? பூக்கொள்ளையா? மீண்டும் முதலாவதாக மேலூர் MMK நண்பர்கள். போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேலூர் MMK நண்பர்கள். சபரிமலை கருப்பர்துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண் கோபி. இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் களத்தூர் சிபு. போட்டுவா. மூன்றாவதாக திருமுருகன் விழா அரங்கம். வண்டியில் ஏறிக்க, வண்டியில் ஏறிக்க, ஓட்டிக்கங்க. வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். முத மாடு போட்டுப்பா, போட்டுப்பா. நல்லா தள்ளி வாங்க, வீடியோ தள்ளி வாங்க. எழுக ஓட்டு ஓட்டுறாப்புல வீடியோ தயாருங்க. முத மாடு மேலூர் MMK நண்பர்கள் சாட்டியக்குடி சபரிமலை கருப்பர் துணை சாமியாடி சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண் கோபி. முத மாடு மதுரை மாவட்டம் மேலூர் MMK நண்பர்கள் சாட்டியக்குடி. கார் கிடக்கு. சபரிமலை கருங்கல் கார் போட்டு சோசப்பனே போட்டுமே. சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் களத்தூர் சிபு. மூன்றாவதாக பேராவூரணி திருமுருகன் விழா அரங்கம் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர் கம்பம் இளம்பருதி நினைவாக பிரதாப். போட்டுப்பா. முதலாவதாக மேலூர் MMK நண்பர்கள் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை அவர்களுடைய மாடு. போட்டு போட்டு போட்டோம் போட்டோம்.
போங்க சார்.
எல்கோட்டு ஓட்டுறா, ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க. முதமாடு சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. மதுரை மாவட்டம் மேலூர் MMK நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டுறாங்க. போங்க போங்க முன்னாடி போட்டும் கார் போட்டும் ஜோசப்னு. முதமாடு மேலூர் MMK நண்பர்கள் சாத்தியக்குடி சாமியாடி சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண் கோபி. முதமாடு தனியா மதுரை மாவட்டம் மேலூர் MMK நண்பர்கள் போட்டுக்காரு.
மாடு வந்துவிட்டது. தயவு செய்து ஓரமாக நிற்கவும்.
முதமாடு மேலூர் சாத்தியக்குடி.
கரிசால் மாடு 11 வண்டிகள் இதோ.
முதமாடு சாமியாடி சேர்வை மேலூர் MMK நண்பர்கள். போடு போடு. முதமாடு மேலூர் MMK.
பார்வையாளர்களே ஓரம் ஓரம் ஓரம். மாடு வருது, மாடு வருது, ஓரம்.